இப்போ வந்து நம்ம முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, தக்காளி, கறி லீஃப் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். கறி லீஃப் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது இந்த முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம மெயினாக வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கறி லீஃபு, சீரகம், மிளகு இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிருச்சு. அடுத்து வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து எத்தனை பழம் போட்டிருக்கீங்க?
2 பழம்.
2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா குக் ஆகட்டும். தேவையான பொடி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கரம் மசாலா தூள். கரம் மசாலா தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள். மிளகாய் தூள் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கோம், உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கரம் மசாலா, இது மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த 5 பொடியும் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. 1 2 3 மொத்தம் 6 பொருள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறின பின்னாடி அரைச்சிக்கலாம். அரைச்ச பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்போம்ல, அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், மல்லி, கறி லீஃபு, 3 பச்சை மிளகா, தக்காளி, இதை வச்சு நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்ச விழுதை வந்து ஆட் பண்ணுவோம். அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு, இது வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, மல்லி, கறி லீஃப், இது தேவையான அளவு பொடிங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய், முட்டை குழம்புக்கு தேவையான முட்டை. இன்றைக்கி 4 முட்டையை வச்சு முட்டை குழம்பு வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தண்ணி, நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறதுக்காக தண்ணி. இது பார்த்திங்கன்னா தேங்காய் பால். இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம முட்டை குழம்பு தயார் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குது. இப்போ பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் போடுறாங்க.
அடுத்து தக்காளி ஆட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு வந்து பொடிங்கெல்லாம் ஆட் பண்ண போகிறாங்க. எல்லா பொடியும் ஆட் பண்ண போகிறாங்க. உப்பும் ஆட் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம அப்போ அதை அரைச்ச விழுது, வதக்கி அரைச்ச விழுது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் சேர்த்து. இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
இதையும் ஊற்றி விட வேண்டியதானே?
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அரைச்சி வச்ச தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்ச தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும்.
குடிச்சு பார்க்குறியா? கத்தாத. நான் வீடியோ போடணும் தெரியும்.
அங்கே தட்டுமா?
கட் பண்ணிட்டு வச்சுக்கலாமா? கத்தி இருக்காது கவி, இப்படியே இருக்கட்டும் விடு. சாப்பிட்டு துணி எடுத்துட்டு வந்தேன்னா தூக்கி வச்சுட்டு தாளிச்சு விட்டுக்கலாம். அதை ஒரு வீடியோ எடுல, தாளிச்சு விட்டதும்.